இயல்பான மனிதன் கணக்கிடுவதற்கு எளிதானது எது அப்படின்னு சொன்னா, குர்ஆனுடைய பார்வையில் அல்லாஹ்வுடைய பார்வையில் சந்திர ஆண்டு அதுதான் இயல்பானது. அல்லாஹ் தஆலா அதைத்தான் குர்ஆன்லையும் சொல்றான். யஸ்அலூனக அனில் அஹில்லா, நபியே இவர்கள் உங்களிடத்திலே பிறைகள் குறித்து கேட்குறாங்க. பிறைகள் குறித்துன்னு சொன்னா பிறைகள் சிறியதிலிருந்து படிப்படியாக வளர்ந்து முழுமையடைந்து பிறகு தேய்பிறையாகிறது அல்லவா, இந்த பிறைகளுடைய நிலையை பற்றி கேட்குறாங்க. அல்லாஹ் அதுக்கு பதில் சொன்னா, குல்ஹிய மவாகீது லின்னாஸ், இந்த பிறைகள் தான் மனிதர்களுக்கான காலண்டராக இருக்கிறது, மனிதர்களுக்கான கால அட்டவணையாக இருக்கிறது. பிறைகளை வைத்து தான் மனிதர்கள் நாட்களையும் வாரங்களையும் மாதங்களையும் ஆண்டுகளையும் முடிவு செய்கிறார்கள் என்று அல்லாஹ் திருமறையில் சொல்றான். அந்த வகையில் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஆண்டு என்பது இந்த சந்திர ஆண்டு தான். உலமாக்கள் சில ஆய்வாளர்கள் சொல்லுவாங்க, குர்ஆன்ல ஒரு வார்த்தை எத்தனை தடவை வருது அப்படிங்கிறத குறித்தெல்லாம் நிறைய ஆராய்ச்சிகள் ஆய்வுகள் நடக்கும். குர்ஆன்ல மாதத்திற்கு அரபியில ஷஹர், மாதம் என்று சொன்னால் ஷஹர்னு சொல்லப்படும். இந்த ஷஹர் அப்படிங்கிற வார்த்தை குர்ஆன்ல முதல்ல எங்க வருது, கடைசியாக எங்க வருது அப்படின்னு சில ஆய்வாளர்கள் பேசும்போது சொல்றாங்க. குர்ஆன்ல மாதம் அப்படிங்கிற வார்த்தை முதல்ல எங்க வருதுன்னா சூரத்துல் பக்ரால வருது. ஷஹரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் அருளப்பட்ட ரமதானுடைய மாதம். அப்ப அந்த மாதம்ங்கிற வார்த்தை குர்ஆன்ல முதல்ல அங்கதான் வருது, ஷஹரு ரமதான் என்று தான் வருது. இந்த ஷஹர் மாதம்ங்கிற வார்த்தை குர்ஆன்ல எங்க கடைசியா வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், அதுல ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். அப்ப முதல்ல ரமதானை ஒட்டி ஷஹருங்கிற வார்த்தை வருது, ஷஹருங்கிற வார்த்தை லைலத்துல் கத்ரை ஒட்டி வருது. இந்த ரெண்டுக்கும் இடையில பக்கரால வரக்கூடிய அந்த மாதம்ங்கிற சொல்லுக்கும் சூரத்துல் கத்ர்ல வரக்கூடிய மாதம்ங்கிற சொல்லுக்கும் நடுவுல அல்லாஹ் நாட்கள் யௌம் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்கிறான். அந்த யௌம்ங்கிற வார்த்தை 354 தடவை வந்திருக்கு. சந்திர கணக்குப்படி ஒரு வருடத்தினுடைய நாட்கள் 354 நாட்கள். இதெல்லாம் சில ஆய்வாளர்களுடைய ஆய்வுகள். சிலர் அப்படியெல்லாம் கணக்கு வைக்கிறாங்க, எப்படிலாம் வருதுன்னு சொல்லி. ஆக எப்படி பார்த்தாலும் அல்லாஹ்விடத்துல சந்திர ஆண்டு கணக்கு தான் பொருத்தமானது, அதுதான் அல்லாஹ் விரும்பக்கூடியது. உலக மக்கள் எல்லா காலத்திலையும் அதை தான் வச்சிருந்தாங்க. ஆனால் கிறிஸ்தவர்கள் தங்களுடைய மதத்தை எல்லா வகையிலையும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக இந்த ஆங்கில ஆண்டு கணக்கை பரவலாக ஆக்கிட்டாங்க. நம்ம பல முறை வலியுறுத்தியது தான். இன்றைக்கு நமக்கு எந்த மாதம் இது அரபி மாதம்னு கேட்டால் நம்மில் பலரும் உடனே சொல்ல தெரியாது. இந்த மாதம் அரபி மாதம் எது? ஆனால் ஆங்கில மாதத்தை கேட்டால் எல்லாரும் சொல்லுவோம், எல்லாருக்கும் உடனே வந்துடும் டிசம்பர் அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனால் அந்த அளவுக்கு அரபி மாதம் நம்மிடத்துல புழக்கத்தில் இருக்குதான்னா இல்லை.
நாம் ஒரு பத்திரிக்கை அடிக்கணும்னா கூட அரபி மாதத்தை நாம் பார்த்து தான் என்ன செய்ய வேண்டியிருக்கு, தெரிய வேண்டியிருக்குது. இந்த அளவுக்கு தான் நம்முடைய சமுதாயத்தினுடைய நிலை. ஆக இது எல்லாமே கிறிஸ்தவ கலாச்சாரத்தினுடைய ஒரு தாக்கம். அதனால் அருமையானவர்களே, இந்த புத்தாண்டை கொண்டாடுறது, புத்தாண்டு இரவுல வேடிக்கைகளில் ஈடுபடுவது, இதெல்லாமே சாபத்திற்குரிய செயல். அதை நாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சிடணும். நமக்கு அந்த பார்வை அறவே இருக்கக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் இப்போ எப்படியோ நம்ம அறிந்தோ அறியாமலோ விரும்பியோ விரும்பாமலோ ஒரு ஆண்டு முடிவடைகிறது என்பதுதான் நம்ம எல்லாருடைய சிந்தையிலும் இருக்குது. ஒரு வருஷம் முடியுது, 2024 முடிகிறது, 2025 ஆரம்பமாக இருக்கிறது. எனவே ஒரு ஆண்டு முடியுது அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு இஸ்லாமியனுடைய பார்வை, ஒரு முஸ்லிமுடைய பார்வை எப்படி இருக்கணும்? ஒரு நாளுடைய முடிவு, ஒரு மாதத்தின் முடிவு, ஏன்னா மார்க்கம் அப்படியெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. ஒவ்வொரு நாளுடைய முடிவும் நமக்கு சில படிப்பினைகளை தருது. ஒவ்வொரு வாரத்தினுடைய முடிவும் நமக்கு சில படிப்பினைகளை கற்றுத்தருது. ஒவ்வொரு ஆண்டினுடைய முடிவும் சில படிப்பினைகளை கற்றுத்தருது. ஏன்னா இந்த இரவு பகல் மாறி வருவதில் பல அத்தாட்சிகள் அல்லாஹ் வச்சிருக்கிறான் என்று குர்ஆன் திரும்ப திரும்ப சொல்லும். வக்திலாஃபில் லைலி வன் நஹார், இரவு பகல் மாறி வருவதில் அறிவுள்ள மக்களுக்கு படிப்பினை இருக்குது.